வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வந்து வாங்கியிருக்கேன். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நீங்கள் எப்படி வந்துட்டு மளிகை திங்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, அதாவது சோப்பு, அதுக்கடுத்து இந்த மாதிரி டாய்லெட்ரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மளிகை சாமானாக இருக்கட்டும், எங்கெங்கே வாங்குறீங்க அப்படின்றத பற்றினா சொல்லுங்கள். இதுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன் மளிகை சாமான் பற்றி. அதில் வந்துட்டு விலையோட சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ வந்து இன்றைக்கி பார்க்கலாம். நான் வந்து எப்பயுமே நேரில் போயிட்டு தான் வாங்குவேன். லாஸ்ட்டாக வந்து இந்த ஆன்லைனில் வந்து புக் பண்ணி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா டைமில் வெளியில் போக முடியாமல் இருந்தப்போ ஆன்லைனில் வந்து ஒரு ஆப் மூலமாக நான் ரெகுலராக வாங்கக்கூடிய ஷாப்போடைய ஆப் மூலமாக நான் வந்து புக் பண்ணியிருந்தேன். அதுக்கடுத்து அவங்க வீட்லேயே வந்து ஹோம் டெலிவரி பண்ணாங்க. ஸோ அது மாதிரி தான் இந்த டைம் வந்துட்டு எனக்கு அன்றைக்கி நிறைய ஒர்க் இருந்ததுனால இது மாதிரிக்கு ஆப்லேயே வந்துட்டு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு நைட்டு ஒரு 8:15 போல் டெலிவர் பண்ணிவிட்டு கார்டு பேமெண்ட்டை தான் பண்ணியிருந்தேன். ஆப்ஷனில் வந்து கார்டு பேமெண்ட்டு கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கேற்றது மாதிரி அவங்க வந்து மிஷின் எடுத்துகிட்டு வந்துட்டு கார்டு பேமெண்ட்டு போட்டு விட்டுட்டேன். ரொம்பவே எனக்கு வந்து சிம்பிளாக இருந்தது. நம்ம போயிட்டு அலைஞ்சு அது வாங்குறது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டுக்கே வந்துருச்சு. கரெக்டாக எல்லாம் சொன்ன திங்ஸ் எல்லாமே அந்தந்த அளவோட கரெக்டாக வந்திருக்கு அப்படின்றதுனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. அதோட ரெகுலராக வந்து நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய மளிகை திங்ஸ் வந்து என்னென்ன வந்து பாக்ஸ்ல எல்லாம் கொட்டுறேனோ கொட்டி வச்சுட்டு பேலன்ஸ் வந்து என்ன இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி கிளிப் போட்டு வச்சுடுவேன். ஏன்னா மளிகை சாமான் போட்டு வைக்கிற டப்பா வந்து ஓரளவுக்கு ஒரு மீடியமான சைஸில் தானே இருக்கும். அது போக பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிளிப் போட்டு வச்சுருவேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிப்பு போட்டு வச்சுட்டேன். திரும்ப அது காலியானதுக்கு அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். அதே மாதிரி இதில் வந்து என்னென்ன காலி ஆகுது, இப்போ டப்பாவில் எடுத்து கொட்டிட்டேன் அப்படின்னா இதில் வந்து இப்போ பொட்டுக்கடலை பேலன்ஸ் இருக்குது, இதை வந்து அதுக்கான பாக்ஸில் வந்து கொட்டி வச்சிட்டேன் அப்படின்றப்போ இது வந்து இல்லாமல் போய்டும் இல்லையா? ஸோ உடனே வந்துட்டு பேக்கெட் டைரி வச்சு அதில் நோட் பண்ணிவிடுவேன். நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வர்றப்போ தான் நமக்கு திடீர்னு போயிட்டு வாங்க போகிறேன் அப்படின்றப்போ நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஒவ்வொரு திங்ஸாக வந்து நம்ம எடுத்து போடுறதுக்கு. இல்லைன்னா தேவையில்லாத திங்ஸ் வந்து நிறைய எடுப்போம் அப்படின்றது வந்து என்னுடைய தாட்டு. ஸோ அதுக்கேற்றது மாதிரி எழுதி வச்சுட்டு போனோம்னா ஈஸியாக நமக்கு வந்து இருக்கும். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாம். நல்லா நீட்டாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸில் போட்டு நீட்டாக கவர் பண்ணி கொண்டு வந்தாங்க. இதுலேயுமே வந்து ஒரு சில திங்ஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அது என்னென்ன அப்படின்றது எல்லாமே பில் டீட்டெயிலோட இப்போ வந்து பார்க்கலாம். ரேட்டுமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து சொல்லியிருந்தீங்க ரேட்டோட சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்றது மாதிரி சொல்கிறேன். அதோட என்னென்ன திங்ஸ் வந்து எங்கெங்கே வாங்குவேன் அப்படின்ற டீட்டெயிலுமே வந்து இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து சோப்பு, இதுக்கடுத்து வந்து இந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி தேவையானதை வந்து வாங்கி வச்சுப்பேன். என்றைக்கு வந்து தீருதோ அப்போதைக்கு கொஞ்சமாக மேனேஜ் பண்ணுறதுக்காக சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். பொதுவாக அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து மங்கலில் வாங்குவேன், இல்லை அப்படின்னாக்கா டிமார்ட்டு இந்த மாதிரி இடத்துல வந்து வாங்குவேன். ஏன்னா அதில் வந்து நமக்கு ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றதுனால, அதாவது மொத்தமாக வாங்குறப்போ. அதே மாதிரி வாஷிங் லிக்யூடெல்லாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு நமக்கு அந்த பவுச்சில் வரும். அது வந்து வாங்கினீங்கன்னா நிறைய இருக்கிறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸாக வாங்குகிறோம் அப்படின்றப்போ நமக்கு வந்து இல்லை ஒரு லிட்டர் அப்படின்னா அதுக்கு கம்மியாக கூட இருக்கிறது மாதிரி இருக்குது. ஆனால் பவுச்சில் வந்து வாங்குறப்போ நமக்கு வந்து நிறையவே இருக்கிறது மாதிரி இருக்குது. அதோட இந்த சோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கடுத்து ஒரு டைம் போய் வாங்கினேன் அப்படின்னா, அந்த மொத்தமாக வாங்கினேன் அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் வர்றது மாதிரி வச்சுப்பேன். ஏன்னா இதுக்கு வந்து அந்த டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் 1.5 வருஷம் அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு 3 மாதத்துக்கு தேவையானது வந்து வாங்கி வச்சுப்பேன். நமக்கு நிறைய அமௌண்ட்டும் கம்மியாகும். இப்போ டிமார்ட்லாம் போய் வாங்குகிறோம் அப்படின்றப்போ ஒரு 3 லிட்டர் பவுச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக வந்து போடுவாங்க. சர்ஃபெக்சலோட இது இல்லை ஏரியலோட இது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து ரொம்ப கம்மியாக போடுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு 3 மாதத்துக்கு தேவையானது அப்படின்றது மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ அது மாதிரி தான் வந்து இந்த ஐட்டம்லாம் பண்ணுவேன். அதாவது சோப்பு, அதுக்கடுத்து வாஷிங் லிக்யூடு, வீடு துடைக்கிறதுக்கான லிக்யூடு, அப்புறம் பாத்ரூம்க்கு சம்மந்தப்பட்டது, இது மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு அந்த மாதிரி மொத்தமாக வாங்கி வச்சுக்குவேன். அதோட நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ மளிகையிலேயே பார்த்தீங்கன்னா புளி அந்த மாதிரி விஷயம்லாம் வருஷத்துக்கு தேவையானது வந்து வாங்கி வச்சுக்குவேன். ஏன்னா அது வந்து நமக்கு நல்லா நிறையவே இருக்கும், டேஸ்ட் கொடுக்கும். இப்போ துறையூர் சைடு இருந்து புளி எங்களுக்கு வந்து வரும். அது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்து இருக்கும். அதுக்கடுத்து இந்த டைம் இப்போ லாஸ்ட் டைம் நாங்கள் வாங்கினது வந்து கோவில்பட்டியிலேருந்து வந்தது. அதுவுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக அந்த கலர் வந்து பிளாக் ஆயிடுச்சு. அதனால ஒன்றும் இல்லை. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது அப்படின்றதுனால அது மாதிரி வாங்கி வச்சுப்பேன். இடையில வந்து ஒரு 2 மாதத்துக்கு ஒரு டைம் இல்லை 3 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா அதை எடுத்து வெயிலில் வந்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இது மாதிரி தான் பண்ணுவேன். அந்த புளி, அதுக்கடுத்து வந்து ஒரு சில திங்ஸ் எல்லாம் வாங்குறது வந்து எனக்கு கம்மியாகும். அதே மாதிரி தான் ஒன்ஸ் வந்து இந்த மசாலா பொடி எல்லாமே அரைச்சி வச்சுக்குவேன். சம்மர் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே சாம்பாருக்கு, அதுக்கடுத்து வந்து கறி குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்துட்டு மசாலா வீட்லேயே ரெடி பண்ணிக்குவேன். புளிக்குழம்பு, அதுக்கடுத்து தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுவேன். எல்லாம் ஸ்டாக்கில் வச்சுடுவேன். அப்படின்றப்போ நமக்கு வந்து வெளியில் அது வாங்குறதுக்கான செலவு வந்து மிச்சமாகும். ரெண்டாவது மொத்தமாக நம்ம வாங்கி அரைக்கிறப்போ அதுலேயுமே நமக்கு வந்து நிறைய சேவ் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து பைசா சேவ் பண்ணணும். எதுவுமே வீட்டில் செய்யாமல் எல்லாமே கடையில் வாங்குகிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் வந்து அது நிறைய அமௌண்ட் வந்து வேஸ்ட்டாக செலவாகும். இப்போ இதில் என்னென்ன வாங்கியிருக்கேன், இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
அதே மாதிரி மளிகை பொருட்களை பொறுத்த அளவுக்கு பக்கத்தில் இருக்க கடையில் வாங்குறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா MRP rate வந்து ஒன்று போட்டிருப்பாங்க, இதுலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இது வந்து தீபம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். இதோட MRP பாருங்கள், 160 ரூபாய் போட்டிருக்கு. ஆனால் நம்ம மொத்த மார்க்கெட்டில் வாங்குறப்போ இதுக்கான ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இதுலேயே இருக்குது பாருங்கள், 127 ரூபாய். இந்த மாதிரி வந்து MRPயை விட ரொம்ப கம்மியாக நமக்கு போட்டு கொடுப்பாங்க. அப்படின்றப்போ நமக்கு நல்ல ஒரு பணம் வந்து மிச்சப்படுத்துறதுக்கான நல்ல ஒரு வழியாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஆயிலும் பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக வந்து எண்ணெய் ஆட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடத்துல வந்து வாங்கி வச்சுப்பேன். இப்போ ஒரு மாதத்துக்கு எனக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து வாங்கி வச்சுப்பேன். பேக்கெட்டில் வரக்கூடிய எண்ணெய் வந்து வாங்க மாட்டேன். நான் வந்து பொரிக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை நல்லெண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஆட்டுற இடத்துல இருந்து வாங்கி வச்சுக்கிறப்போ நமக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து ஓரளவுக்கு விலை வந்து ஓகேவாக இருக்கும். இப்போ இதில் வந்து 1.5 லிட்டர் இருக்குது. 1.5 லிட்டர் வந்து நல்லெண்ணெய் இருக்குது. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து 1.5 லிட்டர் வந்து 420 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ இது மாதிரி வந்து வாங்கி வச்சுப்பேன். இதெல்லாம் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கிற டப்பா வந்து கழுவி வச்சுட்டு நல்லா வெயிலில் உலர்த்திட்டு அதுக்கடுத்து இது வந்து ஊற்றி வச்சுப்பேன். இது வந்து எனக்கு ஒரு 1 to 1.5 மாதம் வரைக்கும் வரும். அதே மாதிரி தான் தாளிக்கிற எண்ணெயும் அது மாதிரி வாங்கி வச்சுப்பேன். இதில் வந்து இட்லி அரிசி இருக்குது. இட்லி அரிசி அப்படின்றதுமே வந்துட்டு நம்ம அரிசி கடையில் வந்து வாங்குவோம் இல்லையா, சாப்பாட்டுக்கு அரிசி மூட்டை எடுக்கிறப்போ இட்லி அரிசியுமே வந்து இவ்வளோ அப்படின்றது மாதிரி ஒரு 5 கிலோ அப்படின்றது மாதிரி வாங்கி வச்சுப்பேன். பச்சரிசியும் அதே மாதிரி தான். இன்றைக்கி வந்து இட்லி தோசைக்கு போட்டதுனால பச்சரிசி வந்து முடிஞ்சிருச்சு. பொங்கலும் இடையில செஞ்சதுனால பேலன்ஸ் வந்து இட்லி அரிசி மட்டும் இருக்குது. திரும்ப மூட்டை எடுக்கிறப்போ பச்சரிசியும் வாங்கி வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு வந்து வெல்லம் இதிலேருந்து ஆரம்பிக்கலாம். இதோடைய ரேட் பாருங்கள், அரை கிலோ வந்து 41 ரூபா 50 பைசா அப்படின்ட்டு. நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும் இந்த வெல்லம். உருண்டை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி வெல்லம் இது. அடுத்து வரமிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் வாங்கியிருக்கேன். இது வந்து அரை கிலோ 47 ரூபா. இது வந்து தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பொடி பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிப்பேன். நம்ம இட்லி பொடி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து வெந்தயம் வந்து 100 கிராம் வந்து 16 ரூபா. அடுத்து முந்திரி வந்து 100 கிராம் வந்துட்டு 98 ரூபா. இதில் மஞ்சள் தூள் பாருங்கள், MRP வந்து 21 ரூபா போட்டிருக்கு. ஆனால் வந்து 15 ரூபா 50 பைசா இதோடைய ரேட்டு. 50 கிராம் மஞ்சள் தூள். அடுத்து டாடா சால்ட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபா போட்டிருக்கு, ஆனால் 29 ரூபா. அடுத்து மிளகு வந்து 50 கிராம் வந்துட்டு 52 ரூபா 50 பைசா. இது வந்து தூள் பண்ணி வச்சுக்குவேன். தூள் வந்து செஞ்சு வச்சுக்குவேன், அரைச்சி நல்லா வறுத்துட்டு இது கூடவே வந்துட்டு சீரகமுமே வந்து ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தூள் பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து 50 கிராம் வந்துட்டு 22 ரூபா.
அடுத்து இது வந்து வெண்கடுகு 100 கிராம் வந்து வாங்கியிருக்கேன். 2 பாக்கெட்டு 100 கிராம் 25 ரூபாய். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னாக்க, நம்ம திருஷ்டி சுற்றி போடுவோம் இல்லையா நெருப்பில், அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதோட வீட்டுக்கு வந்து சாம்பிராணி போடுறப்போ இதில் வந்து ஒரு சில வெண்கடுகு எடுத்து அதில் போடுறோம் அப்படின்றப்போ வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்காமல் இருக்கும், ரொம்ப நல்லா பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவ் இதெல்லாம் போயிடும் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக இது வந்து ரெகுலராக நான் யூஸ் பண்ணுவேன். இதில் வந்து ஒரு சில திங்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், அதனால் உங்களுக்கு அப்படியே வந்துட்டு காட்டுறேன். கடுகு வந்து பிக் சைஸ் கடுகு வந்து 15 ரூபாய், அதுவுமே எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து திராட்சை சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, கேசரிக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இது வந்துட்டு 54 ரூபாய். நாகா ரவை வந்து 50 ரூபா. 50 ரூபா இதில் வந்து எம்ஆர்பி போட்டிருக்காங்க. ஆனால் 45 ரூபா வந்து நமக்கு ப்ரைஸாக போட்டிருக்கிறாங்க. 5 ருபி வந்து டிஸ்கவுண்ட்டு. அதுக்கடுத்து சேமியா, பாயச சேமியா வந்து 14 ரூபா. இங்கே இருக்குது பாருங்கள், 14 ரூபாய். இது டபுள் டீரில் வந்து பாஸ்மதி ரைஸ் அது வந்து 99 ரூபா. ஆனால் எம்ஆர்பி வந்து 150 ரூபா போட்டிருந்தது. நமக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு 51 ரூபா கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தாஜ்மஹால் டீ தூள் வந்து 93 ரூபா. கொண்டக்கடலை ரெட் கலர் வந்து 25 ரூபா 50 பைசா. கொண்டக்கடலையிலே ஒயிட் வந்து 38 ரூபாய் 25 பைசா. கொள்ளு 250 வந்து 20 ரூபா 50 பைசா. அதுக்கடுத்து நாட்டு சக்கரை வந்து 4 பேக்கெட் வாங்கியிருக்கேன், 40 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டீ போடுறது, பால் போடுறதுக்கெல்லாம் இதான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் பசங்க வந்து சரவணா வந்து இது டேஸ்ட்டு பிடிக்கலன்றதுனால ஒயிட் சுகரும் கொஞ்சம் வாங்கி வச்சுப்பேன். அவனுக்கு வந்து பால் போடுறதுக்கு மட்டும் அது வந்து யூஸ் பண்ணிப்பேன். மோஸ்ட்டாக வந்து ஸ்வீட் ஏதாவது செய்கிறது, அதுக்கடுத்து வந்து பாலுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது மட்டும்தான். டீ போடுறது இதுக்கு எல்லாமே நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கடுத்து அவல், அது வந்துட்டு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 20 ரூபா 50 பைசா. ரெட் அவலும் வாங்குவேன். அது வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு, அது 23 ரூபாய் 75 பைசா. அதுக்கடுத்து சபீனா, அது வந்து 1 கிலோ வந்து 31 ரூபா 36 பைசான்னு போட்டிருக்காங்க. இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து மோஸ்ட்டாக விளக்கெல்லாம் கழுவுறதுக்கு வந்து அது யூஸ் பண்ணுவேன். அதுக்கடுத்து விம்பார் இப்போ பார்த்தீங்க இல்லையா, அது வந்து வாங்கியிருக்கேன். சர்ஃபெக்சல் பவுடராக வாங்கினது, அது வந்து ஏற்கனவே எடுத்து கொட்டி வச்சிட்டேன், 39 ரூபாய் 20 பைசா. லைசால் வந்து ஜாஸ்மின், இது வந்து 120 ரூபாய் வீடு துடைக்கிறதுக்கு. மோஸ்ட்டாக அது வந்து வாங்க மாட்டேன், இந்த டைம் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கடுத்து எக்ஸோ பாக்டீரியா அந்த ஸ்க்ரப்புன்னு நினைக்கிறேன், அது வந்து 9 ரூபாய் 80 பைசா. ஏலக்காய் வந்து 10 கிராம் வந்து 40 ரூபாய். அதுக்கடுத்து பட்டை 50 கிராம் வந்து 21 ரூபாய். பொட்டுக்கடலை வந்து 31 ரூபாய் 75 பைசா. இங்கே இருக்குது பாருங்கள், கால் கிலோ வந்து 31 ரூபாய் 75 பைசா. அடுத்து கருப்பு உளுந்து வந்து 1/4 கிலோ, இது வந்து 32 ரூபாய் 75 பைசா. இது மோஸ்ட்டாக வந்து களி பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணுவேன்.
பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு களி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்றது, உளுந்து களி வந்து செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய வண்டியில் வந்து ட்ராவல் பண்ணுற ஆண்களுக்கெல்லாம் வந்து இடுப்பு வந்து பலமாக இருக்கும். இடுப்பு எலும்பு, அதுக்கடுத்து வந்து கை கால் வலியெல்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. இதை பற்றின ரெசிபி கூட நான் வந்து போட்டிருக்கேன், நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அடுத்து ஏரியல் வாஷிங் பவுட்ரு வந்து 89 ரூபாய் எம்ஆர்பி, ஆனால் 87 ரூபாய் 22 பைசா. அதுக்கடுத்து பூஸ்ட்டு வந்து வாங்கினேன். அது 99 ரூபாய் எம்ஆர்பி, 97 ரூபாய் வந்து நமக்கு ரேட்டில் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் தீப்பெட்டி அது வந்துட்டு 2 வாங்கினேன், 19 ரூபாய் 60 பைசா. அதாவது ஒன்று ஒன்றா இருக்கும் இல்லையா, 10 பாக்ஸ் இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கடுத்து லக்ஸ் ஜாஸ்மின் வந்து 123 ரூபாய், 3 சோப்பு வந்து வாங்கினேன். அது வந்து 123 ரூபாய் 48 பைசா. ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா 1763 ரூபாய். 45 ஐட்டம்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். நம்ம வந்து பொதுவாக ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்குறப்போ எம்ஆர்பியை விட நமக்கு ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பேக்கெட் வந்து வாங்கினேன். இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்குறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு பேக்கெட் போட்டேன்னா 4 பேர்த்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும் ஒரு நேரத்துக்கு. ஸோ இது மாதிரி வந்து தனியாக வாங்கி வச்சுப்பேன். இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான மளிகை. நம்ம வந்து எல்லாமே வந்து பிரித்து தனித்தனியாக தேவையானதெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்றப்போ கரெக்டாக நமக்கு வந்து பணம் வந்து மிச்சப்படுத்த முடியும். இல்லை நேரில் போயிட்டு நம்ம வந்து கண்ணில் பார்க்குறது எல்லாம் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் நேரில் போயிட்டு கண்ணில் பார்க்குறதெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்றப்போ கட்டாயம் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக தான், அதாவது அமௌண்ட் வந்து ஜாஸ்தியாக வீண் செலவு தான் ஆகும். ஸோ கண்டிப்பாக வீட்டிலேருந்து போகிறப்பவே ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டு வாங்குறீங்க, அதோட மொத்த மார்க்கெட்டில் வாங்குறீங்க அப்படின்றப்போ நிறையவே அமௌண்ட் வந்து மிச்சமாகும். இப்போ பக்கத்து கடையிலலாம் போய் வாங்குறோம் அப்படின்றப்போ இதில் வந்து 29 ரூபாய் 25 பைசா போட்டிருக்காங்கன்னா இதே ரேட்டுக்கு தான் நம்ம கொடுப்பாங்க. இதுவே வந்துட்டு ஹோல்சேல் மார்க்கெட்டில் போய் வாங்குறோம்னா கண்டிப்பாக இதுலேருந்து 3 ரூபாய் 4 ரூபாய் அப்படி வந்து லெஸ் பண்ணிக்குவாங்க. இதுதான் நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து கோதுமை, இதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே போட்டிருக்க ரேட்டை விட நமக்கு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி வந்து ஒரு பிளானிங்கோடு வாங்கணும் மளிகை சாமான்லாம். அப்போ தான் நிறைய பணம் வந்து மிச்சப்படுத்த முடியும். கண்டிப்பாக அது மாதிரி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.